பார்த்து பேசுறதுக்கோ, என்னை பார்த்து கும்பிடுறதுக்கோ, என்னை பார்த்து பயப்படுறதுக்கோ யாருக்கும் அச்சம் வேண்டாம், யாருக்கும் எந்த நிர்பந்தமும் வேண்டாம். எங்க இந்த இந்த இதுல எங்களுடைய போட்டோவை நானும் தம்பியும் தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். எங்க ரெண்டு பேரோட போட்டோவை இப்படி ஒரு ஒரு இதுல போட்டா எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்காதா? எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்காதா? தொகுதியெல்லாம் எந்த தொகுதியா இருந்தாலும் தேர்தல் நேரத்துல ஆண்டவன் முடிவு செய்ய போகின்றார் யார் வேட்பாளர் என்பதை.
அத்திக்கடவு avinashi திட்டம் என்பது அறுபது ஆண்டு கால கனவுகள். இந்த கனவை மாண்பு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றில் இதற்காக மூன்று கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் நிதிகளை வழங்கினார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய ராமலிங்கம் அவர்கள் அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு அந்த பணிகள் நடைபெற்று அதற்கு பிறகு மாண்பு எடப்பாடி அவருடைய காலத்தில் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அத்திக்கடவு avinashi திட்டத்தில் பாராட்டு குழுவை சார்ந்திருக்கிற நான்கு பேர் என்னை சந்தித்தார்கள். நான்கு பேரில் நடராஜன் என்பவர், வெள்ளிங்கிரி, மற்றொரு வெள்ளிங்கிரி மூர்த்தி என்பவர் என்னை அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைக்கின்ற போது அவரிடத்திலே நான் என்ன சொன்னேன் என்று சொன்னால், எங்களை வாழ வைத்த தெய்வமாக இருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் அதிலே இல்லை. நீங்கள் கலந்து பேசியிருந்தால் நான் உங்களிடத்தில் இந்த என்னுடைய உணர்வுகளை உங்களிடத்திலே பிரதிபலித்திருப்பேன். மூன்று நாட்களுக்கு முன்னாலே தான் அந்த கடிதங்களை எங்களுக்கு தருகிறீர்கள், வர சொ வர அழைப்புதலை. ஆகவே தான் இந்த உணர்வுகளை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்கிறேன் என்று சொல்லி, என் உணர்வு இவ்வளவுதான். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவர் அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. இந்த திட்டத்தை துவக்கி வைத்த முதல் முதலே இரண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா அவர் சட்டமன்றத்திலே உரையாற்றுகிற போதும் சரி, தனபால் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கின்ற போதும் அத்திக்கடவு avinashi திட்டத்தை நிறைவேற்றி என்று குறிப்பிட்டார்கள். ஆக அவருடைய படம் இல்லை என்பதைத்தான் அவரிடத்திலே எடுத்துச் சொல்லி.
இந்த கூட்டத்தை பொறுத்தவரை, அதாவது அத்திக்கடவு avinashi திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு, இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் அதில் இருக்காங்க. அதுக்காக போராடினவங்க, அதுக்காக சிறை சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க. ஏன்னா அது ஐம்பது ஆண்டு கால கனவு திட்டம் இது. எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியும் சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இது அந்த கூட்டமே நடைபெற்றது. விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த கூட்டம் நடைபெற்றது. எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும். இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை. இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து விவசாயிகள் கூட்டமைப்பு தான் ஏற்பாடு செஞ்சது. ஏன்னா விவசாயிகள் கூட்டமைப்பு வந்து சர்வ கட்சி, எல்லா கட்சியும் அதில் இருக்காங்க. எனவே அந்த வகையில் தான் வந்து இந்த கருத்தை நான் சொல்ல முடியும்.
சார், அந்த அத்திக்கடவு avinashi திட்டம் நேற்று பொதுச்செயலாளர் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நீங்க புறக்கணிச்சதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கே சார்.
என்னை பொறுத்தவரையிலும் அத்திக்கடவு avinashi திட்டத்தில் ஏற்பாடு செய்திருக்கிற குழுவை சார்ந்தவர்கள் மூன்று நாட்களுக்கு முன்னாலே என்னை சந்தித்தார்கள். சந்திக்கிற போது அவரிடத்திலே நான் வைத்த வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், எங்களை உருவாக்கிய புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மாவுடைய திருவுருவப் படங்கள் இல்லை. எங்களிடத்திலே கலந்திருந்தால் நான் அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்திருப்பேன். நான் பல்வேறு இடங்களிலே இந்த தட்டிகள் வைக்கின்ற போதுதான், டிஜிட்டல் போர்டு வைக்கின்ற போதுதான் எனக்கு கவனத்திற்கு வந்தது. ஆகவே என்னை வளர்த்து ஆளாக்கிய தலைவருடைய திருவுருவப் படங்கள் இல்லை. அதே நேரத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா அவர்கள் இதற்காக நிதிகளை வழங்கினார்கள். மூன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு மூன்று கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம். அப்போது நம்முடைய நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிற ராமலிங்கம் அவர்கள் அதை ஆய்வு செய்வதற்கு உத்தரவு வழங்கினார்கள். ஆகவே இந்த பணிகளை துவங்கிய நேரத்தில் இந்த துவங்குவதற்கு அவர்கள் அடித்தளமாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவருடைய படங்களாம் இல்லை என்று நான் அவரிடத்திலே கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். நான் புறக்கணிக்கவில்லை, அங்கே செல்லவில்லையே தவிர இதை கவனத்திற்கு அந்த அத்திக்கடவு avinashi திட்டத்தினுடைய அந்த கூட்டுக்குழுவிற்கு அன்றைய வருகை தருகிற போதே அது அவருடைய கவனத்திற்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
சார், உங்க அதிமுகவுடைய பொது
இல்லை இல்லை அது சொல்லியாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு. அப்புறம் அதுக்கு மேலே.